கது மூடி இருக்கா, திறக்கிறா. திறந்து எங்கடி போனக்கிட்டான் அப்படியே ஒரு மாதிரி நெக்கலாக நடந்து போய் உட்காந்துட்டா. கோபம் வந்தது மேம் எனக்கு, கொடுத்தேன் ரெண்டு அடி. எங்கே போனேன் காலைல எங்கே போனேன் கேட்டது, நான் எங்கேயும் போகல. எங்கே போனேன்? வேலைக்கு போகாமல் நீ எங்கே போன? ஊரை சுற்ற போனேன். யார் அது அப்படி கேட்டு என் தம்பி இருந்தான், அவங்க அம்மா பக்கத்தில் இருந்தாங்க, அவங்க அம்மா இருந்தாங்க. எல்லாமே கேட்டு மன்னிப்பு. அது ஒரு வாட்டி விட்டேன் மேம். எல்லாம் சரி சரி இனிமேல் நான் பண்ண மாட்டேன் தப்பு, நான் செஞ்ச தப்பு சொல்லி விட்டேன்.
எங்க போயிருந்தாங்களா?
தெரில எங்கே போயிருந்தான்னு தெரில. அங்கே ஒரு வாட்டி நான் சரி த குழந்தைங்க சின்ன குழந்தைங்க இருக்குது பேரும் தெரில, சரி குழந்தைங்களா இருக்கா அவங்களுக்கு அம்மா வேணுமே, அதெல்லாம் சரி நான் விட்டேன் மேம்.
நீங்க விட்டுட்டீங்க.
அதுக்கப்புறம் சரி நல்ல பிள்ளைகள் நல்லா தான் இருந்தால் எங்களை நல்லா தான் ஜாலியாக பேசியிருந்தேன் மேம். திருப்பி நான் செஞ்சுருக்கா வேலை செஞ்சுருக்கா. அங்கே நான் இருக்கு ஒரு பையனை பார்த்துருக்கா. பையனை பற்றி இது மாதிரி பேசியிருக்கா. பேசி இவங்க அந்த பையனுக்கும் லிங்க் ஆகிருக்கு போகுது. சரி வேலை முடிச்சு வரால டயர்டாக இருக்கும் எனக்கு டய ஒரு நாளைக்கு என்ன செஞ்சிருக்கா, அவங்க தங்கச்சி வீட்டுக்காருக்கு அடிபட்டுருக்கு. அவங்க அம்மா அவங்க அப்பாவும் சரி அவங்க மாதவத்துக்கு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆசை அவங்க வீட்டுக்காருக்கு அடிபட்டுருக்கு ஹாஸ்பிட்டலாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க. போனோடனே இவ என்ன செஞ்சிருக்கா, வேலை முடிச்சு வந்து எனக்கு டயர்டாக இருக்குமா, நான் அம்மா வீட்டில் போய் படுத்துக்கிறேன், பக்கம் தான் என் வீடுங்கன்னா ஒரு பத்து ஸ்டெப்பு தான் அவங்க அம்மா வீடு மாமியார் வீடு, நான் அவங்க அம்மா வீட்டில் போய் படுத்துக்கிறேம்மா, யாரும் இல்லை, எனக்கு சாப்பாடு வந்து செஞ்சு எடுத்து வந்துருமான்னு சொன்னான். சரி நான் சாப்பாடு செஞ்சு சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு அப் நான் பண்ணேன்.
நீங்க பண்ணுவீங்களா?
இப்போ நான் ஒரு ஒரு மாதமாக நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் காலைல.